நமஸ்காரி எல்லா நான் இவத் நான் டிஷ்லி அது ஏன் பன்னீர் மொதல்ல அதுக்கு ஒடஸ் நம் ஆ ஆமேல பனிர் ஆகத்தி தோர்ஸ் எங்க ஆக மத நமது கதியமட்ட நான் ஏன் ஃபஸ்ட் உள்ாகட் தாஸ்கொண்டி உள்ாகி பள்ளுள்ளி மத்த நம்ம ஜிஞ்சர் இல்ல இட் நோட்றி உருாகி பெள்ளுள்ளி ஜிஞ்சர் இதன் ஏன் ஃபஸ்ட் தாஸ்கொண்டி ஃபஸ்ட் சாப்பிடு நம்ம எண்ணி இதாக ஷிசி ஆகி இது நம்ம இல்ல ಸ್ವಲ್ಪ ಸಾಸಿವೆ ಆಗ್ತೀವಿ ಹಂಗ ಎಡ ಕಾಳು ಬೆಳೆದ್ರಿ ಬಾರಿ ಕುದ್ರಿ ಚಟಕ ಈಗ ನೆಕ್ಸ್ಟ್ ಏನ್ ಮಾಡುದಂದ್ರೆ ಫಸ್ಟ್ ಸ್ವಲ್ಪ ಜಿಂಜರ್ ಹಿಂಗ್ ದೊಡ್ಡ ದೊಡ್ಡ ಹಾಕೊಂಡಿವಿ ಯಾಕಂದ್ರೆ ಆಮೇಲೆ ಒಂದು ಮಿಕ್ಸರ್ ತರ ಮಾಡ್ತೀವ್ರಿ ಬಟ್ ಫಸ್ಟ್ ಚಂದಾಗಿ ಅವು ಎಣ್ಣೆ ಒಳಗ ಫ್ರೈ ಆಗ್ಬೇಕಂತ ಹೇಳಿ ನಾವು ಜಿಂಜರ್ ಗಾರ್ಲಿಕ್ ಪೇಸ್ಟ್ ಮಾಡ್ಲಿ ಅದ್ರ ಜಿಂಜರ್ ಗಾರ್ಲಿಕ್ ಪೇಸ್ಟ್ ಮಾಡ್ಲಿಲ್ಲ ಜಿಂಜರ್ ಗಾರ್ಲಿಕ್ ಪೇಸ್ಟ್ ಮಾಡಿದ್ರೆ ಡಿಫ್ರೆಂಟ್ ಆಗ್ತದ್ರಿ ಅವ್ರ ಅದ್ರ ಪ್ರತಾಪಿಸೈಲ್ ಸ್ಟೈಲ್ ಅಂದ್ರೆ ಸ್ಟೈಲ್ ಅಂದ್ರೆ ಜಿಂಜರ್ ಗಾರ್ಲಿಕ್ ಹಂಗ ದೊಡ್ಡ ದೊಡ್ಡ ಹಾಕೋರಿ ನಿಮ್ಗೆ ாஸ்திச்சரி இவ்வளவு எல்லா பன்னீர் ஏன்னா பல்லி ஆகி இவ்வளவு எண்ணெய் ஜாதி அப்தி நீங்க டயட் எல்லாம் கரெக்ட் ஆகி டெய் எல்லாம் எல்லாம் எண்ணெய் முந்தி கரெக்ட் நீங்க நம்ம ஏன்துல்வு நான் சந்தை ஃபிரைமா அது ஜாஸ்தி அது பர்ஃப்ட் தத்தா பிஸ்தெசிபிதா உருாக்கடி நோட் பிரோகிரஸ் இல்லாத இன்னொரு உருாக்கடி உப்பு உப்பு படிச்சி ஆஹ் இல்லே நம்ம உப்பு சாப்பாடு காத்தேன் எல்லா கதாபி இட நீ நோட்ரில சாத்தா சிக்குல இல்லே நம்ம சீக்கிர தூர் நோட் நான் அது கரெக்டா அங்க முடி மேல ஓகே எத்திம்பணி ஒரே திங்கிவிரேஞ்சி தம் கடை நீ உளாகி ஹசுர் சித்தவர அந்த நம்ம இண்டாத இல்லகடி தகவலா தான் டொமேட்டோல் அதுக்கு நம்ம இல்லை நோட்ல நீங்க டொமே தோண்டி ஆ டொமேட்டோ நம்ம கடை ஓடி ஆட்ரு டொமே ஓடி ஆடத்தி அல்ல டொமோட்டா எஸேஸ் பிடித்தா ஸ்பேன் பாக்கி எல்லா ஸ்பேனின் டொமோஹங்கி நம்ம கடை ஸ்பேனில் டொமெட்டோ அந்த டொட்டோன்னா கட்டி ஆஹ் இல்லை நோட் இதுடென் ஆகும் நோட் ஆல்மோஸ்ட் நோட் வந்து மொதல ஏன் நம்ம வரஸ்

மிம்பது <SPA malaria> இல்ல நம் சிங்கரி நீர் மத்திட்டு அர் அக்கி ஒடத்த இது லீட்டர் ஒன் லீட்டர் எர்ட் தினீர் படத்தோட இல்லேன் ஏய் வா லுக் அட் தி குனிட்டி. આમங்க பாಂದ್ರ முன்ன TypeError ஏம் ப்ராப்ளம். பாலா என்ன एक्चुअली பனீர் தான் நான் வளைச்சு படுத்துறேன். தப்பான் திம்புதுறேட்ட. அதရင်தே எல்லாம் நீர் பசின்னு நோட்றே. நீர் பசின்மேல ஹங்காயே நோட்றே. பாறே என்ன பண்ணிடே. எஸ்ட் சாஃப்ட் ஆகி நோட்றது பனீர். ஹ்ம். இது பிரதாப் ஸ்டைல் பனீர் நோட்றே. இது ಒಂದே பாரி பனீர் மேக்கர்ல நோட்றேன் நம்மகடை. இதுன நம்ம அத்தியாவர் நோ கட்டறோம். இதான இங்க இது பனீர்ல ಹಾக்கி இத இங்க பிரஸ் ಮಾಡிருச்சு ಅಂತ கொரு. ಇಲ್ಲಿందெல்லாம் எக்ஸ்ட்ரா நீர் ಹೋಗிருது ನೋட்ரி. அंगली பாரி பனீர் தரட்டறதுக்கு. ಪನೀರ್ ಆ ಬೆಟ್ಟಿ ಹಾಕಿ ಏನು ಪನೀರ್ ಇರುತ್ತೆ ರೀ ಪನೀರ್ ನ ಅದರಲ್ಲಿ ಹಾಕಿ ಆಮೇಲೆ ಇದು ಒಂದು ನೀಟದೇ ಇದೆ ಬಾರಿ ಯೂಸ್ಫುಲ್ ಅದ್ರೆ ಆಮೇಲೆ ಹಿಂಗೆ ಗಟ್ಟಿ ಪ್ರೆಸ್ ಮಾಡ್ಬಹುದು ಗಟ್ಟಿ ಪ್ರೆಸ್ ಮಾಡಿ ಒಂದೆ 20 ನಿಮಿಷ ಫ್ರಿಜ್ ಅಲ್ಲಿ ಪ್ರೆಸ್ ಹಾಕಿ ಸ್ಮೂತ್ ಪನೀರ್ ರೆಡಿ ಮಸ್ತ್ ರೆಡಿಯಾಗ್ತದೆ ನೋಡಿ ಈಗ ನೋಡಿ ಪನೀರ್ ಮೇಕರ್ ದ ಹಾಗಾ ರೀ ಈ ಮುಚ್ಚಳ ಅದರಲ್ಲಿ ಮುಚ್ಚಳ ಈ ಮುಚ್ಚಳ ತಗೊಂಡ ನೀವು ಒತ್ತೋದಿದೆ ನೀವು ಒತ್ತಿ ಒಂದ್ ಸ್ವಲ್ಪ ಎಲ್ಲಾ ನೀರ್ ಅದು ಬಸದ ಮೇಲೆ ಫ್ರಿಜ್ ಅಲ್ಲಿ ಇಡ್ರಿ 20 ನಿಮಿಷ ಒಂದು ಮಸ್ತ್ ಪನೀರ್ ಸ್ಮೂತ್ ಬಾರಿ ಹಾರ್ಡ್ ಅಲ್ಲ நார்மல் ಮೀಡಿಯಂ ಮಸ್ತ್ ಆಗುತ್ತೆ ನೋಡ್ರಿ நீர் தி நீர் நான் சீர்த் ஸ்பூத் இப்போ ஃபிரீஸ் ஆகி இட்டு ஆமே தகவல்க்கோர் நெக்ஸ்ட் விதானி அதன்பின் உள்ாசித்தாரு டொமேட்டோ அது தாசி தகுதி பீஸா இது ஏன் உவங்க மத்த வந்தாலக்கிங்க இது ஆனே ரோஸ்ட் இல்லை இதும் நாம கை கொடுத்து நீங்க ட்ராய் நோடி ரோஸ்ட் ஒத்து மூர சூறி ரோஸ்ட் ரோஸ்ட் மாதிரி நம்ம இதா இது நோட் நம்ம லூஸ் அந்த லவங்க தூச்சி இருக்கவங்க ரோஸ்ட் மாதிரி அது பேஸ்ட் நம்ம டொமேட்டோ உள் கடை தாஸ்ட் பிசி ப்ஸ் ஒன் அது மினிட்ரி குல்டோனால குல்டோனே ப்ளஸ் அது வட்டாங்க சபாதி பட்டாபாட்டும் யாங்கர் பதாப்பினா சபாத்தின் சபாத்தினி சப்பாத்தின

ேட்ணிக்கு மசர் ஹாக்கி அர்ஷ்ணா அர்ஷ்ணா மத்திய ಹಾಕಿಬಿಡಿ ಆಮೇಲೆ ನಿಮ್ಮ ಕಡೆ ಧನಿಯಾ ಪೌಡರ್ ಇರ್ತದೆ ಅಲ್ಲಿ ಧನಿಯಾ ಪೌಡರ್ ಹಾಕಿ ಧನಿಯಾ ಪೌಡರ್ ಸ್ವಲ್ಪ ಜಾಸ್ತಿ ಏನು ಪ್ರಾಬ್ಲಮ್ ಇದೆ ಟೇಸ್ಟ್ ಚಲೋ ಚಲೋ ಟೇಸ್ಟ್ ಬರ್ತದೆ ಹಿಂಗೆ ಸ್ವಲ್ಪ ಧನಿಯಾ ಪೌಡರ್ ಹಾಕಿ ಧನಿಯಾ ಪೌಡರ್ ಹಾಕಿದ ಮೇಲೆ ಗರಂ ಮಸಾಲ ನಿಮ್ಮ ಕಡೆ ಇದ್ದರೆ ಗರಂ ಮಸಾಲ ಹಾಕಿ ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ ಹಾಕಿ ಭಾಳ ಬೇಡ ಮಸ್ತ್ ಭಾಳ ಗರಂ ಮಸಾಲ ಮಸಾಲ ಟೇಸ್ಟ್ ಬಂದು ಬರ್ತದೆ ಇಷ್ಟು ಮೇಲೆ ನೆಕ್ಸ್ಟು ಏನು ಮಾಡಪ್ಪ ಅಂದರೆ ಈಗ ಇದನ್ನು ಮಾಡಿ ಚೆನ್ನಾಗಿ ಮಿಕ್ಸ್ ಮಾಡಿ ಮಿಕ್ಸ್ ಮಾಡಿಕ್ಕೆ ಒಂದು ಚಮಚ ಬೇಗ சகாஷ் மிக்ஸ் மத்த பால் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் மிஸ் மாத்த பன்னீர் நம்ம இவ்வளோ ஆகோது யாங்க நம்ம பீர மிஸ்ட் மத்தவ ரஃபி கஃபிள் மத்திய நீங்கள் செஞ்ச மிஸ் மாதிரி மிக்ஸ் அந்த ஹதினது நிமிஷ ரே மினிமம் ஹதின நிமிஷ நீட் இங்க பனீர் மிஸ் மாதிரி ரெடி மாடியா இது ஏன்தா பன்னீர் மாரினேஷன் அந்த பன்னீர் மாரினேஷன் அந்த இல்லை நான் நம்ம கிரேவியின ரெடி மாதிரி

நோட்ரி எஸ் கலர் எஸ்ட் மஸ்தான் சந்தை குடிக்கிறேன் இது டொமெட்டோ இதில் ஏன் நம்ம ஹாக்கு தாசி அவங்க குடிக்க குடிக்கிறீ ஃபுல் டேஸ்ட் ஹோக் ஆமே மஸ் டொமேட்டோ அந்த ஃபேவர் விட்றீ அது விட் கொடுதானா கத்ஸ் பாரி கதியோ கதியோ முந்தே நீவன் அந்த அது நீங்கள் மாரினேஷன் ஏனே ஹாக்கி அதுல அவனே மசாலா சொல்லி இன்னும் சூட்டர் ஹாக்கி இங்க ாரி பைசி பேக்கித்திரபு ஜாஸ்தா நான் சொல்வா நாலு தலை நம்ம அதுக்கு பைசி தித்தீங்க அது நம்ம கார்குடி ஏன்னா காரிப்பா அங்கே ஜாஸ்தி ஆகி ஏன் பிராப்லம் இல்லை கலர் சந்திப்பா இல்லை இன்னொரு கரெக்ட் டெக் மெக்ஸர் வந்து நோட்ரி மீடியம் ஜோரேன் மதம் எண்ணெய் நோட் சைட் எல்லாம் எண்ணெய் மக்கி சித்திர நோட் அதுகுத்திரோ தனது மாரினேட் இத பனீர் மாரினேஷன் ஆகித்தலை இதாக மொரு ஹாக்கிரி ஏன் பிராப்ளம் இல்லை பார்த்தீக்கெஸ் பர்தது திக்குநெஸ் பார்த்தது ஆசாலிகளே இருக்கிற குடுக்கவரீ இது மொசரி ஹாக்கிங்க ஸ்லோலிங் தயாரிசி ஆல்மோஸ்ட் ரெடி ஆக பன்னீர் பிரதாபி ஆல்மோஸ்ட் ரெடியாக கேச உட்கேனப்பா அந்த பட்டர் ஹாக்கி நோட் எட்டு மஸ்தாய பன்னீர் பிரதாபி பன்னீர் எந்த நோட எஸ் சந்த பனீர் சாதுடர் நோட் பட்டர் தான் இஸ் பட்டர் ஹாக்கி நைஸ் மத்த முடிய கிரீம் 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 ஏன்னாங்க நான் பட்டர் ஹாக்கிவிட்டர் ஏன் பா அட்வான்டேஜ் அந்த மசாலி கூட எல்லா சந்தி புடத்தவ்ரி ஆமே ஹோமோஜினியஸி ஸ்பிரெட் ஆகவா சோ யா பைட்டு திருட் சேம் டேஸ்ட் வர்த்தது பிரதாப்பி டேஸ்ட் அந்த லைட்டாக டயட் எல்லாரு நனொந்த தினாக ஏன் எஸ்ட் டயட்ரிம இது தினாக்க தான் ஆய் அனிர் பிரதாப்பி ஃபுல் ரெடி ஆக நோடப்பா நம் சப்பாத்தி ரெடியாக ಕದಾಕದೇ ಈ ಭಾರಿ ಕುಂತ ಮಾಡ್ತೀನಿ